ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கக்கூடிய விஷயங்கள் நம்ம ஸ்ட்ராங்காக சப்கான்ஷியஸ் மைண்டில் பதிவு பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம பெருசாக எப்பயுமே நினைக்கலன்னா கூட அது நடக்கும். ஓகேங்களா? அதை எப்படி நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டில் ஸ்ட்ராங்காக பதிய வைக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். பொதுவாக நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டில் எதெல்லாம் பதிவாகும் அப்படின்னா, 5 புலன்களால் நாம் உணரக்கூடிய அதிக வைப்ரேஷன் கொண்ட உணர்வுகள் மட்டுமே நம் சப்கான்ஷியஸ் மைண்டில் பதிவாகும். அதாவது கண், காது, மூக்கு, வாயு, உடல், இந்த 5 புலன்களால் நாம் உணரக்கூடிய அதிக வைப்ரேஷன் கொண்ட உணர்வுகள் மட்டும் சப்கான்ஷியஸ் மைண்டில் பதிவாகும். அதிக வைப்ரேஷன் அப்படின்னா நம்ம மறக்க முடியாத சம்பவம்னு நிறைய சொல்லுவோம் இல்லையா? 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததாக இருந்தாலும் 20 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததாக இருந்தாலும் மறக்க முடியாத சம்பவம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதிக வைப்ரேஷன் கொண்ட விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அது போக அன்றாட வேலைகள், ரொட்டீன் லைஃப்பில் நம்ம என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கோமோ அது எல்லாமே சப்கான்ஷியஸ் மைண்டில் பதிவாகிட்டு இருக்கும். இப்படி நம்மளை பற்றி எல்லாத்தையும் அது பதிவு பண்ணி வச்சுக்கிட்டு அது நமக்கே வழிகாட்டிக்கிட்டு இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம ஒவ்வொரு விஷயமும் நம்ம செய்கிறோம் அப்படின்னா அது பதிவு பண்ணி வச்சுக்கிட்டு அதுதான் இதை இப்படி செய்யணும், இதை இப்படி சாப்பிடணும், இந்த விஷயங்கள் இப்படியெல்லாம் பண்ணணும், சைக்கிள் இப்படி ஓட்டணும், கார் இப்படி ஓட்டணும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே அது நம்ம ஆரம்பத்தில் முதல் முறையாக பண்ணும்போதே அது பதிவு பண்ணி வச்சுக்கிட்டு அடுத்தடுத்து இப்படி தான் பண்ணணும்னு அது நமக்கு வழிகாட்டிக்கிட்டு இருக்கு. அப்போது நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு எதையெல்லாம் நம்ம சொல்லித்தரோமோ அதுவே நமக்கு வழிகாட்டும். ஓகேங்களா? அப்போது நம்ம சொல்லாத விஷயம் எந்த காலத்துலேயும் நமக்கு அது வழிகாட்டாது. அப்போது நம்ம என்னவா ஆகணும் அப்படிங்கிறத சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு நம்ம தான் சொல்லணும். அப்படி சொன்னால் தான் அது நமக்கு வழிகாட்டும். நம்ம என்னவா ஆகணும் அப்படின்னு நம்ம சொல்லவே இல்லை. நமக்கு பணம் வேணும், கார் வேணும், வீடு வேணும், எதுவுமே சொல்லலை. நம்ம வாழ்க்கையில் எப்படி இருக்கணும், எந்த மாதிரி அச்சீவ் பண்ணணும், எந்த மாதிரியான வாழ்க்கை வாழணும், எதை சாதிக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் எதுவுமே நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு சொல்லலை அப்படின்னா எதுவுமே செய்ய விடாமல் அது பார்த்துக்கும். ஓகேங்களா? நம்ம விருப்பம் என்ன, நம்ம ஆசை என்ன, நம்ம கனவு என்ன, நம்ம லட்சியம் என்ன, நமக்கு என்ன வேணும், இதெல்லாம் அப்பப்போ நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டில் பதிவு பண்ணிக்கிட்டே வந்தால் தான் அப்படி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது நமக்கு அப்படியே கனெக்ட் பண்ணி விட்டுரும். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ நம்ம எழுதுவது மூலியமாக நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டில் எப்படி பதிவு பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இதுக்குன்னு தனியாகவே ஒரு நோட்டு வாங்கிக்கோங்க. ஏன்னா உங்கள் ஃபியூச்சரை உருவாக்க போகிற நோட்டு தனியாக வச்சுக்கோங்க. முதல்ல இது எப்பெல்லாம் எழுதணும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி தூங்கி எழுஞ்ச உடனே, ஓகேங்களா? அதாவது நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் காலையில் தூங்கி எந்திரிச்ச உடனேவும் இதை எழுதலாம். ஏன் நம்ம பிரபஞ்சத்தோட தொடர்பு கொள்கிறதுக்கு இந்த 2 டைம் தான் மிக மிக சிறப்பான ஒரு டைம். நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி எந்த விஷயத்தை சப்கான்ஷியஸ் மைண்டில் பதிவு பண்ணுறோமோ அதை நம்ம தூங்கிக்கிட்டு இருக்கும்போது அது ப்ராசஸ் ஆகி அது ஆட்டோமேட்டிக்காக நம்ம பிரபஞ்சத்துக்கு போயிடும். அதே சமயத்தில் தூங்கி எந்திரிச்ச உடனேவும் மைண்டு ஃப்ரீயாக இருக்கும், வேறு எந்த சிந்தனையும் பெருசாக இருக்காது, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஓகேங்களா? அதே சமயத்தில் பிரம்ம முகூர்த்த நேரம் 3 to 6க்குள்ளே அதிகாலையில் கூட நம்ம இந்த விஷயத்தை செய்யலாம். இந்த 3 to 6க்குள்ளே தான் அமுதக்காற்று இந்த பூமியில் வீசும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? தெய்வீக காற்று அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சமயத்திலையும் நம்ம எழுந்து எழுதும்போது நம்ம அன்றைய முதல் சிந்தனையாக இதுதான் இருக்கும். ஓகேங்களா? சரி, இந்த 2 டைமில் மட்டும்தான் நம்ம பிரபஞ்சத்தை தொடர்பு கொள்ள முடியுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. நம்ம கோவிலுக்கு போவோம் இல்லையா? கோவில், சர்ச்சு, மசூதி எங்கே போனாலும் சரி, அங்கே போய் பிரார்த்தனை பண்ணுவோம் இல்லையா? வேண்டுதல் வைப்போம் இல்லையா? அங்கேயும் நம்ம வந்து பிரபஞ்சத்தை தொடர்பு கொள்ள முடியும். ஏன்னா அங்கே ஒத்த சிந்தனையில் தான் இருப்போம், வேறு எந்த சிந்தனையும் இருக்காது. நம்ம கோயிலுக்கு போகிறோம், மசூதிக்கு போகிறோம், இல்லை சர்ச்சுக்கு போகிறோம் அப்படின்னா வேறு எந்த சிந்தனையும் இருக்காது. முழுக்க முழுக்க கடவுள் சிந்தனை மட்டும்தான் இருக்கும். பிரார்த்தனை ஃபுல்லாக அதை சார்ந்து மட்டும்தான் இருக்கும். அப்போது நம்ம இதில் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம மனசு ஒருநிலைப்படணும். நம்ம சிந்தனை, செயல் எல்லாமே ஒருநிலைப்படணும். உணர்வு முதல் கொண்டு எல்லாமே ஒருநிலைப்பட்டால் அது பிரபஞ்சத்தோட தொடர்பு கொள்ளும். சரி, ஓகே, நம்ம நோட்டில் எப்படி எழுதுறது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டார் போட்டுக்குங்க. பிள்ளையார் சுழிலாம் போடுவாங்க இல்லைங்களா, அதுபோல் நம்ம ஒரு ஸ்டார் போட்டுக்குவோம். ஏன்னா நம்ம பிரபஞ்சத்தை தான் குறிக்கிறோம், அதனால் ஒரு ஸ்டார் போட்டுட்டு நம்ம எழுத தொடங்குவோம். இப்போது நம்ம வருமானம் பெருக்கிறதுக்கான manifestation மட்டும் பண்ணுவோம். ஓகேங்களா? இதில் நான் சொல்லக்கூடிய அமௌண்ட்டு ஒரு உதாரணத்துக்கு தான். உங்களுக்கு எவ்வளோ வேண்டுமோ அவ்வளோ நீங்கள் சொல்லிக்கலாம். ஓகேங்களா? நான் மாதா மாதம் 1,00,001 ரூபாய் சம்பாதிக்கிறேன். அதற்கு வழி ஏற்படுத்தி கொடுத்த பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் இப்படின்னு எழுதுங்க. ஓகேங்களா? இப்போ 1 லட்சத்துக்கு குறைவாக வருமானம் மாத சம்பளம் வாங்கிக்கிட்டு இருக்கவங்க இப்படி எழுதுங்க. அதாவது மாதம் 1,00,001 ரூபாய் அப்படின்னு எழுதக்கூடாது. மாதா மாதம் 1,00,001 ரூபாய் நான் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு எழுதணும். ஓகேங்களா? மாதம் 1,00,001 ரூபாய்னு எழுதுனீங்க அப்படின்னா ஏதோ ஒரு மாதத்தில் மட்டும்தான் கிடைக்கும், மாதம் மாதம் கிடைக்காது. ஓகேங்களா? அப்போது நம்ம கேட்கும்போதே தெளிவாக மாதா மாதம்னு எழுதணும். அடுத்து தினம் சம்பாதிக்கிறவங்க அவங்க எப்படி எழுதலாம் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அதாவது தினம் சம்பாதிக்கிறவங்க அப்படின்னா, அதாவது வியாபாரம், அன்றாட வியாபாரம் பண்ணுறவங்க, தொழில் பண்ணுறவங்க, கடை வச்சு நடத்துகிறவங்க, இந்த மளிகை கடை, டீ கடை, டிஃபன் கடை, பூக்கடை அப்படின்னு நிறைய கடைகள் வச்சு நடத்துவாங்க இல்லைங்களா? அவங்கெல்லாம் அன்றாட வருமானத்தை தான் பார்ப்பாங்க. அப்போது அவங்க எப்படி எழுதலாம் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். தினமும் அவங்க வியாபாரத்தில் ஒரு 10,000க்கு குறைவாக நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அவங்க எப்படி எழுதலாம் அப்படின்னா, நான் தினமும் 10,001க்கு வியாபாரம் செய்கிறேன், அதற்கான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுத்த பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் அப்படின்னு எழுதணும், ஓகேங்களா? இவங்களும் எழுதும்போது நான் ஒரு நாளைக்கு 10,001 ரூபாய் வருமானம் ஈட்டுகிறேன் அப்படின்னு எழுதக்கூடாது. ஒரு நாளைக்கு அப்படின்னு எழுதக்கூடாது. அது ஏதோ ஒரு நாளைக்கு மட்டும்தான் நடக்கும். நான் தினமும் 10,001 ரூபாய் வருமானம் ஈட்டுகிறேன் அப்படின்னு எழுதணும், ஓகேங்களா? இதுபோல் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 9 முறையும், தூங்கி எழுஞ்ச உடனேவும் ஒரு 9 முறையும் எழுதணும். இதை எழுதும்போது நீங்கள் உணர்வு பூர்வமாக உங்கள் கற்பனையில் நீங்கள் அந்த மாதிரி உங்களுக்கு வருமானம் வருகிறது அப்படின்னு நினச்சிக்கிட்டே எழுதணும். உங்கள் கற்பனையில் ஒரு படமாக ஓடணும். நீங்கள் 1 லட்சம் சம்பளம் வாங்குகிற மாதிரி உங்கள் கற்பனையில் ஓடணும். அதே சமயத்தில் வியாபாரம் பண்ணுறவங்க ஒரு 10,000 அவங்க வருமானத்தில் வர மாதிரி அவங்க கற்பனை பண்ணணும். டெய்லியும் அவங்க கலவலை எடுத்து வைப்பாங்க இல்லைங்களா? அதில் 10,000க்கும் குறைவாக எடுத்து வைக்கிறாங்க அப்படின்னா 10,000 ரூபாய் எடுத்து வைக்கிற மாதிரி ஒரு கற்பனை பண்ணலாம், ஓகேங்களா? இது எழுதும்போது கற்பனை பண்ணணும். அந்த கற்பனையிலேயே அந்த உணர்விலேயே நீங்கள் எழுதணும். அது நடந்த மாதிரியே எழுதணும், ஓகேங்களா? இந்த வியாபாரம் பிஸ்னஸ் பண்ணுறவங்க வெறும் இந்த 10,000 அப்படிங்கிற கான்செப்ட் மட்டும் இல்லாமல் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க கூட அந்த அச்சீவ்மெண்ட்டை பண்ணுறதுக்காக இதை பண்ணலாம். ஏன்னா பல பேர் கோடீஸ்வரனாக ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு லட்சாதிபதிகளாகவே இருப்பாங்க, ஓகேங்களா? பெரிய லெவலில் ஒரு கோடிக்கணக்கான ரூபாய்க்கு அவங்களால பிஸ்னஸ் பண்ண முடியாது. அவங்கெல்லாம் இப்படி ட்ரை பண்ணலாம். எழுதும்போது 100% நம்பிக்கையோடு எழுதணும், ஓகேங்களா? இதெல்லாம் எங்கே நடக்க போகுது அப்படின்ற எண்ணம் இருக்கக்கூடாது. இது இனிமே நம்ம வாழ்க்கையில் நடக்கும் அப்படின்னு 100% நம்பிக்கையோட நம்ம எழுதணும். அதுவும் உணர்வு பூர்வமாக எழுதும்போது தான் நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டுக்குள்ளே நான் இப்படி ஆகிட்டேன் அப்படின்னு அந்த மைண்டு ஏற்றுக்கும், ஓகேங்களா? இது எப்படி அப்படின்னா, நம்ம இந்த பிரபஞ்சத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் ஆல்ரெடி தீர்மானிக்கப்பட்டு உள்ளது, ஓகேங்களா? இப்போ நெல் விதை இருக்குது அப்படின்னா அந்த விதைக்குள்ளே நிச்சயமாக நெல் இருக்குது. மாங்காய் விதை இருக்குன்னா நிச்சயமாக அதுக்குள்ளே ஒரு மாமரம் இருக்குது. ஒரு வேப்ப விதை இருக்குன்னா நிச்சயமாக அதுக்குள்ளே ஒரு வேப்ப மரம் இருக்குது, ஓகேங்களா? அப்போது இங்கே ஒவ்வொரு உயிருள்ள பொருள்களுக்குள்ளேயுமே இன்னொரு உயிரை உருவாக்கக்கூடிய ஒரு தன்மை அதுக்குள்ளே கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல தான் எல்லா விலங்குகளும் எல்லா உயிரினங்களும் பறவைகளும் மனிதர்களும் சரி, அந்தந்த உயிர்கள் இன்னொரு உயிரை உருவாக்கக்கூடிய தன்மை எல்லா உயிர்களுக்குமே கொடுக்கப்பட்டிருக்கு. மனித இனத்திலையும் ஒரு ஆணும் பெண்ணும் ஒன்று சேர்ந்து அவங்க ஒரு உயிரை உண்டாக்க முடியும். இப்படி உயிரை உண்டாக்குவதில் ஒரே மாதிரியான தன்மைகள் அனைத்து உயிர்களுக்கும் கொடுத்த இந்த பிரபஞ்சம் வாழ்க்கை முறையை தீர்மானிக்கும் தன்மையை மனிதனுக்கு மட்டும் இந்த பிரபஞ்சம் அவன் கையிலேயே கொடுத்துருக்கு. அந்த சுதந்திரத்தை மனிதன் கையிலேயே கொடுத்துருக்கு. அது ஏன் அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தை புரிந்து கொள்ள ஒரு உயிரினம் வேண்டும். ஓகேங்களா? அதற்கு தான் ஆறாம் அறிவு. ஓகேங்களா? மனம் என்ற ஆறாம் அறிவு. 5 புலன்களால் நம்ம தகவலை சேமித்து அதை உள்ளே வச்சுக்கும்போது அதை அலசி ஆராய்ஞ்சி சரி தப்பு அப்படின்னு பகுத்தாய்வு பார்த்து பகுத்தறிந்து பகுத்தறிவை வளர்த்து கொள்ளும் ஒரு அறிவு தான் ஆறாம் அறிவு. அதுதான் மனம். அந்த மனத்தால் நாம் எதை ஒன்றாலும் செய்ய முடியும். ஓகேங்களா? அந்த மனோசக்தி, அந்த ஆழ் மனம், சப்கான்ஷியஸ் மைண்டு, அதை வச்சு நம்ம எதை ஒன்றாலும் சாதிக்க முடியும். ஓகேங்களா? நம்ம மனசில் கற்பனை பண்ணுறோம் இல்லைங்களா? அதாவது ஆறாம் அறிவு தான் மனசு. அதில் நம்ம கற்பனை பண்ணுறோம் இல்லைங்களா? அது ஒரிஜினாலிட்டியாகவே நம்ம உணர முடியும். நம்ம உடம்புலேயே சில மாற்றங்கள்லாம் கொண்டு வர முடியும். இப்போ காம எண்ணங்கள்லாம் நம்ம கற்பனை பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடம்பெல்லாம் பல மாற்றங்கள் வரும். நமக்கு பிடிக்காத யாரையாவது ஒருத்தரை கற்பனை பண்ணுறோம் அப்படின்னா செம்ம கோவம், டென்ஷன் நம்ம உடம்புல தெரியும். ஓகேங்களா? அந்த ஃபேஸில் ஆட்டோமேட்டிக்காக அந்த கோபம் தெரியும். இப்போ நம்ம பிடிச்ச விஷயம் ஏதாவது கற்பனை பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம முகத்தில் ஒரு மலர்ச்சி தெரியும். ஒரு காமெடியை கற்பனை பண்ணுறோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம அப்படியே லைட்டாக சிரிச்சுக்கிட்டே நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு இருப்போம். அதுபோல் நம்ம கற்பனை பண்ணுறது மூலியமாகவே நம்ம உடம்புலேயே ஏகப்பட்ட மாற்றங்களை நிச்சயமாக உருவாக்க முடியும். இது காமம், காதல் இதெல்லாம் வரும்போது நிச்சயமாக 100% அதை நம்ம உறுதிப்படுத்த முடியும். இப்படி நம்ம கற்பனையில் நினைக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம உடம்பிலேயே அவ்வளோ மாற்றங்கள் ஏற்படுத்தும் போது நம்ம வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தாதா? ஏற்படுத்தும், ஏற்படுத்தணும். ஏன்னா இந்த பிரபஞ்சம் இப்படி ஒரு விஷயம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த மனுஷனுக்கு கற்பனை, மனம் அப்படிங்கிற ஒரு ஆறாம் அறிவை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. ஏன்னா இந்த பிரபஞ்சத்தை என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வேணும். அவன் தான் மனுஷன். அவன் என்ஜாய் பண்ணி அனுபவித்து சந்தோஷமாக குதூகலம் அடையணும். அதுக்கு தான் இந்த பிரபஞ்சம் இந்த ஆறாம் அறிவையும் கொடுத்து அவன் ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் அவன் அனுபவிக்கணும், என்ஜாய் பண்ணணும், இந்த பிரபஞ்சத்தை அப்படியே கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காகவே மனிதனுக்கு இந்த ஒரு ஆற்றலை கொடுத்துருக்கு.
கற்பனை, மனம், ஆறாம் அறிவு இதெல்லாம் கொடுக்கப்பட்டதே இந்த பிரபஞ்சத்தை அவன் கொண்டாடணும். ஓகேங்களா? அதற்கு தான். அப்போது இந்த பிரபஞ்சத்தில் ஆல்ரெடி உனக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டாச்சு. அதை நீ தான் கேட்கல. ஓகேங்களா? உங்கள் ஆழ்மனதில் நீங்கள் தான் பதிவு பண்ணலை. உங்களுக்கு தான் அந்த ஏக்கம் இல்லை, உங்களுக்கு தான் அந்த தேவை இல்லை. ஓகேங்களா? இதெல்லாம் உங்களுக்கு தேவை வேணும், இந்த மாதிரி நான் வாழ ஆசைப்பட்றேன் அப்படின்னு உங்கள் ஆழ் மனசில் பதிவாச்சு அப்படின்னா அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு இதை கொடுத்தா நீங்கள் பிரபஞ்சத்தை தூக்கி வச்சு கொண்டாடுவீங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு உங்களுக்கு கொடுத்துரும். ஓகேங்களா? ஆனால் அதை இங்கே பல பேர் பண்ணுறதில்ல. ஓகேங்களா? நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்குறது அப்புறம் இருக்கட்டும், ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிடைச்சதுக்கு நன்றி சொல்லுங்கள். அந்த பிரபஞ்சத்தை நீங்கள் கொண்டாடுங்க, நன்றி சொல்லி கொண்டாடுங்க, நன்றி உணர்வை வெளிப்படுத்துங்க அப்படின்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா தான் அந்த பிரபஞ்சம் நம்மளை கொண்டாடுறதா அது ஃபீல் பண்ணும். அப்படி என்ன எனக்கு கிடைச்சிருக்கு நான் கொண்டாடுறதுக்கு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நீங்கள் உயிரோடு இருக்கீங்கல்ல, அதுவே ஒரு பெரிய கொண்டாட்டம் தானே. சாப்பிட்றீங்கல்ல, டெய்லியும் சாப்பிட்றீங்கள, ட்ரெஸ் போடுறீங்கல்ல, நடக்கிறீங்கல்ல, போகிறீங்கல்ல, எங்கன்னா போகிறீங்க வரீங்க, எது வேணும்னாலும் செய்யணும்னு நினச்சா செய்கிறீங்க. அன்றாட ஆக்டிவிட்டீஸ், உங்களை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள், உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள், இது எல்லாமே பிரபஞ்ச தொடர்பு இல்லாமல் நடக்கவே நடக்காது. ஓகேங்களா? இது இயல்பாக இந்த பிரபஞ்சத்தில் எல்லா உயிர்களுக்குமே நடக்கக்கூடிய ஒரு சாதாரண விஷயந்தான். ஏன்னா இது பிரபஞ்சத்தோட பாதுகாப்பு விதிக்குள்ளே உட்பட்டது. இதில் நீங்கள் இந்த பிரபஞ்சத்தை நினச்சாலும் சரி, நினைக்கலனாலும் சரி, வணங்கினாலும் சரி, வணங்காமல் போனாலும் சரி, இல்லை திட்டுனாலும் சரி, வெறுத்தாலும் சரி, ஏற்றுக்கினாலும் சரி, ஏற்றுக்கலைனாலும் சரி, நீங்கள் எப்படி இருந்தாலும் அந்த பாதுகாப்பு விதிக்குள்ளே நீங்கள் கேட்டாலும் கேட்கலனாலும் அது செய்ய வேண்டிய கடமை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அதுக்கு தான் கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படின்னு ஒரு பழமொழி சொல்கிறாங்க. நம்மக்கிட்ட பிரபஞ்சம் எதுவும் எதிர்பார்க்கறதில்ல. அதே போல் நம்மளும் இருந்தால் நாமும் இந்த பிரபஞ்சத்தோட இணைந்தவர்களாக ஆகிடுவோம். அதுக்கப்புறம் நம்மளை இந்த பிரபஞ்சமே பார்த்துக்கும். அதுக்கு தான் இந்த தத்துவம் சொல்லப்படுது. சரி, ஓகே, இதெல்லாம் பிரபஞ்ச பாதுகாப்பு விதிக்கு உட்பட்டது. அந்த விதியெல்லாம் தாண்டி பிரபஞ்ச தொடர்பை ஈர்க்கணும் அப்படின்னா நம்ம இயல்பை தாண்டி பிரபஞ்சத்தை ஈர்க்கணும். ஓகேங்களா? நம்மளுடைய இயல்பான விஷயங்கள்ல இருந்து தாண்டி நம்ம வரணும். அன்றாட வாழ்க்கையில் இயல்பான வாழ்க்கையில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அதை தாண்டி நம்ம யோசிக்கணும், அதை தாண்டி நம்ம சிந்திக்கணும். ஓகேங்களா? இல்லாத ஒரு விஷயத்த இருக்கிற மாதிரி நம்ம கற்பனை பண்ணணும். இல்லாத ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி நம்ம கற்பனை பண்ணணும். இதையெல்லாம் நம்ம கற்பனை பண்ணிக்கிட்டே நோட்டில் எழுதும்போது நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டு ஆழ் மனசுக்குள்ளே அது பதிவாகிடும். ஓகேங்களா? ஆழ்மன பதிவுங்கிறது ஒரு விதை மாதிரி. ஓகேங்களா? அதில் விதைச்சிட்டோம் அப்படின்னா அது நம்ம வாழ்க்கையில் விளைஞ்சே தீரும். ஓகேங்களா? ஆழ் மனசில் எதை விதைக்கிறோமோ அது நிச்சயமாக விளைந்தே தீரும். நம்ம இந்த பூமியில் விதைக்கிறோம் இல்லையா, நெல்லோ கொள்ளோ எது விதைச்சாலும் அது விளைஞ்சே தான் தீரும். ஓகேங்களா? அதே போல் நம்ம ஆழ் மனசில் நமக்கு என்ன தேவையோ அதை நம்ம நடந்துட்ட மாதிரி விதைக்கணும். நமக்கு ஆல்ரெடி கிடைச்சிட்ட மாதிரி விதைக்கணும். அப்படி விதைச்சிட்டோம்னா நிச்சயமாக அது நடந்தே தீரும். ஏன் அது நடந்துட்ட மாதிரி அது நம்ம கிடைச்சிட்ட மாதிரி கற்பனை பண்ணணும் அப்படின்னா, ஆல்ரெடி அனைத்து உயிர்களுக்குள்ளேயும் அது என்னவா ஆகணும்னு முன்கூட்டியே தீர்மானிக்கப்பட்டு வந்துருச்சு. ஆனால் மனுஷனுக்கு மட்டும் அவன் என்னவா ஆகணும் அப்படிங்கிற 50% தீர்மானத்தை அவங்கிட்டயே ஒப்படைச்சிருச்சு. மிச்சம் 50% தீர்மானம் அது ஆல்ரெடி நமக்கு கொடுக்கப்பட்டு தான் அமைச்சிருக்கு. அது நம்ம முன்ஜென்ம கர்மா, முன்னோர்களின் கர்மா இப்படின்னு கர்மாக்களோட வாழ்க்கை 50%. மிச்சம் 50% வாழ்க்கை நம்மளுடைய தீர்மானத்தின் மூலியமாக நம்ம தீர்மானிச்சுக்கலாம். அந்த தீர்மானத்தில் தான் நமக்கு law of attraction நமக்கு ஒர்க் அவுட் ஆகுது. ஓகேங்களா? இந்த பிரபஞ்சம் நம்ம கேட்கக்கூடிய விஷயங்கள் கொடுக்குது அப்படின்னா அந்த 50% நமக்கு சுதந்திரம் கொடுத்துருக்கு இல்லையா, அந்த சுதந்திரத்தில் தான் நம்ம கேட்கக்கூடிய விஷயங்கள், இந்த புற உலக வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள் நம்ம சுதந்திரப்படி நம்ம அடையிறதுக்கு இந்த பிரபஞ்சம் கொடுத்துருக்கு. இது எல்லாம் புரிஞ்சாதான் நம்ம இந்த பிரபஞ்சத்தை ஏன் பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நமக்கு தெரிய வரும். கர்மா வாழ்க்கையில் எது நடந்தாலும் நீங்கள் அதை ஏற்றுக்குங்க. உங்கள் கனவு வாழ்க்கையை கட்டமைங்க. உங்கள் கனவு வாழ்க்கையை வாழ்வதற்கு பிரபஞ்சத்தோட தொடர்பு ஏற்படுத்துங்க. அந்த தொடர்பை ஏற்படுத்த சப்கான்ஷியஸ் மைண்டை பயன்படுத்துங்க. அந்த சப்கான்ஷியஸ் மைண்டுக்குள்ளே பதிவு பண்ணுறதுக்கு தினம் தினம் நீங்கள் எழுதுங்க. தூங்குறதுக்கு முன்னாடியும் தூங்கி எந்திரிச்ச பிறகும் தினம் தினம் ஒவ்வொரு முறையும் 9 முறை எழுது. உங்கள் வருமானத்தை பெருக்க மட்டுமல்ல, வேறு என்னெல்லாம் அடையணும் வாழ்க்கையில் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் அடைஞ்சிட்ட மாதிரி எழுதி நன்றி சொல்லுங்கள். பாசிட்டிவான வார்த்தையாக பார்த்து எழுதுங்க, நெகட்டிவாக எழுதிடாதீங்க. கடன் அப்படிங்கிற வார்த்தை எழுதாதீங்க, பிரச்சனை அப்படிங்கிற வார்த்தை எழுதாதீங்க, நோய் அப்படிங்கிற வார்த்தை எழுதாதீங்க.
ஆகலை, தெரியலை, அதே மாதிரி ஒவ்வொரு வார்த்தையிலையும் நீங்கள் சிங்கிள் டைம் பெனிஃபிட் வார்த்தைகளாக இல்லாத மாதிரி பார்த்துக்குங்க. லைஃப் ஃபுல்லாக ஃபியூச்சர் ஃபுல்லாக இருக்கிற மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்துங்க. அதாவது ஏற்கனவே சொன்னோம் இல்லைங்களா, மாதம் 1 லட்சம் சம்பாதிக்கணும் அப்படின்னு போடக்கூடாது. மாதா மாதம் 1 லட்சம் சம்பாதிக்கணும் அப்படின்னு போடணும். ஏன்னா இது ஃபியூச்சர் ஃபுல்லாக நமக்கு கிடைக்கிற மாதிரி ஒரு சிந்தனை. ஓகேங்களா? அதே சமயத்தில் ஒரு நாளைக்கு 10,000 சம்பாதிக்கணும் அப்படின்னு நம்ம எழுதக்கூடாது. ஒவ்வொரு நாளைக்கும், அதாவது தினமும் நான் 10,000 சம்பாதிக்க வேண்டும் அப்படின்னு எழுதணும். ஏன்னா இது ஃபியூச்சர் ஃபுல்லாக நடக்கணும். ஓகேங்களா? இந்த அமௌண்ட்டெல்லாம் ஒரு உதாரணத்துக்கு தான். உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ நீங்கள் அந்த மாதிரி உங்கள் அமௌண்ட்டை நீங்கள் எழுதிக்கிங்க. ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நிறைவான பகுதிக்கு வந்துட்டோம். நம்ம ஏற்கனவே எழுத சொன்ன விஷயத்தில் ஒரு விஷயம் நோட் பண்ணியிருப்பீங்க. 1,00,001 அப்படின்னு போட்டிருப்பேன். அதே மாதிரி 10,001 அப்படின்னு போட்டிருப்பேன். இது ஏன் அந்த 1 ஏன் எக்ஸ்ட்ரா வருது? மொய் வைக்கிறவங்கெல்லாம் அப்படி தானே வைக்கிறாங்க, ஏன் அது நடக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம டீட்டெயிலாக இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். இப்போதைக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு தகவலோடு சந்திப்போம். மிக்க நன்றி.